Welcome to Adhil Interiors Views. இது வந்து கொளத்தூர் இல்லைங்க, சென்னை கொளத்தூரில் அரிஸ்டா ப்ரமோட்டர்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம இன்டீரியர் பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெட்ரூமு பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ஃபுல்லாக பண்ணியிருக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். இன்ச்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் இன்ச்சஸ் தான். ஒரு சின்ன கேப் கூட இங்கே வராது. பார்த்தீங்கன்னா இங்கே ஜூம் பண்ணி காமி எப்படி இங்கே பார்த்தீங்கன்னா கேப்பே வராது. பியானோ இன்ச்சஸ் போடுவாங்க சிலது, அதெல்லாம் நாங்கள் போடுறதில்ல. கேப்பே வராது. அப்படியே ஃபுல் எல் ஷேப், எதுவுமே இல்லை. கீழே பாட்டம் வந்து இந்த பீஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வால் ரூஃப் மாதிரி பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஒன்று ரெண்டு பேக்லேயும் ஷீட்டெல்லாம் கொடுத்து ஸ்டோரேஜோடு சேர்த்து பண்ணியிருக்கோம். பாலிவுட் பிராண்டு தான் பண்ணுவோம். இது மிரரு. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு ஸ்டோரேஜ் வரும். ஒரு ட்ராப் கொடுத்துருக்கோம். கீழே ஒரு ஓப்பன் டோர். அதே மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் ஒரு 6 பீஸு இது வர மாதிரி. மேலே ஒவ்வொரு லாஃப்ட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பூஜை ரூம் செஞ்சுருக்கோம். இதை அப்படியே டபுள் டோரு 6 கல்லோட வச்சு 4 பீஸ் வர மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா UPVC பிராண்ட் சீல்டே வந்துடும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா UPVC இந்த ஒரு ட்ரா மாதிரி கொடுத்துருக்கோம். படையல் போடுவாங்க. அதில் வந்து இதில் பாருங்கள் UPVC ball you super ஹெவின்னு made in India அப்படின்னு சீல்டோடய ஒரு ஒவ்வொரு பீஸ். இது கஸ்டமர் அசம்பிள் எங்கே வேணாலும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாங்கன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறக்காக இப்படி பண்ணியிருக்கோம். எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கிச்சனில் போனோம்னா கிச்சன் ஃபுல்லாக இப்படி ஒரு கிராக்கரி பாக்ஸ் ரெண்டு கிளாஸ் போட்டு பாலிவுட் UPVC அப்படிங்கிறதே வந்துடும். Double door glass. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டபுள் டோரு. இதில் ஒரு வந்து கட்லரி கொடுத்துருக்கோம். இது பட்டர்ஃப்ளை பிராண்டோடதுங்க, ஆட்டோ க்ளோசிங்கோட. இது ஒரு பிளைன் கொடுத்துருக்கோம் ஆட்டோ க்ளோசிங்கோட. இது வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வைக்கிற ஏரியா. இது மடக்கி இப்படி டோர் மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பிளைட்டு கப் அண்ட் சாசர் வைக்கிற மாதிரி.
இது பிளைன், ரெண்டு பிளைன் கொடுத்துட்டோம்னா ஸ்டோரேஜ் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ரெண்டு பிளைன் கொடுத்துருக்கோம். இது ஓப்பன் ஸ்பேஸுங்க. அதே மாதிரி இங்கே லாஃப்ட் கொடுத்துருக்கோம். லாஃப்ட்லேயும் வந்து சீல்டோட ஒரு UPVC, இங்கே வந்து பாலிவுட் UPVC அப்படிங்கிறது சீல்டோட வந்துடும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. அடுத்த பெட்ரூம் போனோம்னா இன்னும் இன்னொரு வால் ரூம் பண்ணிருக்கு பார்க்கலாம். ஹலோ, இந்த பெட்ரூம்ல எப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக L shape loft, plain area இருக்கும். ஃபுல்லாக எல் ஷேப் லாஃப்டில் இருக்கும். எல்லாத்துலேயுமே பிராண்டட் சீல்டு வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா UPVC பிராண்டட் சீல்டு லாஸ்ட் வரைக்கும் இங்கேயும் வந்து சீல்டு வந்துடும், சீல்டோட வந்துடும். மேலே எல் ஷேப். இது அப்படியே ஒரு வால் ரூஃப் கண்டினியூ ஆகிற மாதிரி ஓப்பன் பண்ணால் இதுக்கு ஒரு ஹேங்கர் வைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்குங்க. இது வந்து ஒரு சிங்கிள் ஓப்பன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் வச்சு ஒரு ட்ரா பண்ணியிருக்கோம். இது ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணோம்னா ஃபுல் ஸ்டோரேஜ், ஒரு கார்னர். டிவி யூனிட் அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பண்ணியிருக்கிறது சிம்பிளாக முடிச்சிட்டோம். இங்கே வால் மவுண்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு சிம்பிள் டிவி யூனிட். இதெல்லாம் ஓப்பன் டைப்பில் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ட்ரா ஷேப்பில் கொடுத்துட்டோம். இது ஒரு ட்ரா ஷேப், பிராண்டட் சீல்டு இதே வந்துடும். UPVC சூப்பர் ஹெவி எல்லா பக்கமும் சீல்டு மேக்ஸிமம் வரும். இது வந்து அதே மாதிரி தான். ஓகே.